ஏய், கிச்சன்ல இருந்து அதை எடுத்துட்டு வான்னு சும்மா அனுப்பி விட்டா இப்படி பார்த்துட்டான். அங்க இல்ல இல்ல சிரிக்கிறீங்கல்ல, இல்ல. அப்புறமா இவங்க போய் எடுத்துட்டு வருவாங்க. இது எங்க இருந்து? உன் கண்ணு முன்னாடி தான் இருந்து. சி, கண்டடையும் வரை தேடுவார்கள். ஒரு பத்து வெள்ளிக்காசு உடைய ஒரு ஸ்திரீ, இயேசு ஒரு உவமையை சொல்வார். அதுல ஒரு வெள்ளிக்காசு என்ன ஆயிட்டான், தொலைந்து போயிட்டு. தொலைந்து போனது அந்த அம்மா என்ன பண்றாங்க தெரியுமா? விளக்க கொளுத்தி எப்படி தேடிடுறாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் விளக்க கொளுத்தி பார்த்திருப்பாங்க, தெரியல தெரியல, ஐயோ காணாம போச்சேன்னு விடல. அடுத்து என்ன பண்ணலாம்? வீட்டை பெருக்கலாம். வீட்டை பெருக்கிறாங்க எல்லாத்தையும். சிலதை தே முழுசா தேடுறது அப்படிதான். சில பொருளை தேடுறதுக்கு மொத்த பொருளை எடுத்து போடுவாங்க, பார்த்திருக்கீங்களா? சில பொருளை எடுக்கிறதுக்கு மொத்த பொருளை எடுத்து போட்டு கிடைச்சிட்டுன்னதுக்கு அப்புறம் வீட்டார் பார்ப்பாங்க, இனி இதெல்லாம் யாரு தூக்கி வைப்பாங்க? சி, அந்த டைம்ல இதெல்லாம் தூக்கி வைக்கணுமேங்கிறது மைண்ட்ல இருக்காது. அந்த பொருள் கிடைக்கணும், அதனால இழுத்து போடுறதெல்லாம் மைண்ட்ல தோணவே தோணும். அதெல்லாம் ரெண்டாவது. இந்த அம்மா பத்துல ஒரு வெள்ளி காசு, அதாவது யூத முறைமையின்படி நியமிக்கப்பட்டவளுக்கு மணவாளன் என்ன கொடுத்துட்டு போவார் தெரியுமா? பத்து வெள்ளி காசு கொடுத்துட்டு போவார். அவ என்ன பண்ணணும்? உத்தரவாதத்தோட அதை காத்துக்கணும். என்னைக்கு மணவாளன் வாராரோ, அவன் நம்ம எல்லாம் காடு அடிச்சுட்டு லேட்டா வருவோம். அங்க அப்படி கிடையாது. அங்க வந்து எப்ப வருவாருன்னு தெரியாது, வருவாருன்னு தெரியாது. அதனால மணவாட்டி எப்பவுமே ரெடியா இருக்கணும், ரெடியா இருக்கணும். அதனால யூத அந்த கலாச்சாரத்தை வைத்து தான் இயேசுவின் வருகையை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. மணவாளன் எப்போ வருவாருன்னு தெரியாது, ஆயத்தமா இருக்கணும். இந்த அம்மா இப்படி ஒரு நாள் இருந்து அந்த பணப்பை எடுத்து எண்ணி பார்த்திருப்பாங்க, பத்துல ஒண்ணு காணும். ஐயோ, ஒண்ணு ஒண்ணுதான் இல்ல, அந்த பத்தையும் எண்ணி கொடுக்கணும். அந்த எல்லாருக்கும் முன்னாக மணவாளன் கையில இந்த அம்மா அந்த பத்து வெள்ளி காசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து எண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய கைப்பிடிப்பாரு. வெள்ளி காசு இல்ல, அதுவும் மணவாளன் கொடுத்த வெள்ளி காசு எப்படி இருக்கும்? அந்த பையன் நாலஞ்சு தடவை தட்டி எடுத்து பார்த்திருப்பாங்க, இல்ல. பக்கத்துல பார்த்திருப்பாங்க, இல்ல. நினைச்சிட்டாங்க, இத கண்டுபிடிக்காம வேற வேலையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விளக்க கொளுத்துறாங்க. இவ வீட்டை பெருக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் வரைக்கும் தேடணும். அந்த பிரசனத்தை அனுபவிக்கிறது வரைக்கும் தேடணும். மோசே இருக்கிற இடத்தை மேகம் சூழும் வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவார்.
கண்டுபிடிக்கிறது வரைக்கும். ஆமென், ஹல்லேலூயா. யோசேப்பை தகப்பன் அனுப்புகிறார், சீகேமுக்கு போ. அங்க யாரு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க? சகோதரர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருப்பார்கள். நீ போய் அவர்களுக்கு இந்த ஆகாரத்தெல்லாம் கொடுத்து விசாரிச்சுட்டு வான்னு அனுப்புறார். யோசேப் அங்க போகிறதுக்குள்ள சகோதரர்கள் அங்கிருந்து எங்க போயிட்டாங்க? தோத்தானுக்கு போயிட்டாங்க. ஆமென். யோசேப்பை யாக்கோபு எங்க தான் அனுப்புவாரு? சீகேமுக்கு அனுப்புவார். அப்ப சீகேம்ல போய் யோசேப்பு பார்த்தா அங்க ஆளு இல்ல. இல்லைன்னதும் யோசேப்புக்கு திரும்பி வந்தா யாக்கோபு திட்டுவாரா? திட்ட மாட்டார். ஆனா யோசேப்புடைய ஹார்ட் தான் இது. அவன் பார்க்காம திரும்ப கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் வழி தப்பி திரிகிறதை கண்டு. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினைந்துல ஒரு மனிதன் அவன் வெளியிலே வழி தப்பி திரிகிறதை கண்டு, அங்கு இங்கும் பார்த்துட்டே இருக்கிறான். அப்பா சொன்ன இடத்துல வந்து பார்த்தேன், ஆளு இல்ல, திரும்பி வந்துட்டேன். ஆமென். அந்த இடத்துல வந்து பார்த்தேன், ஆள் இல்ல, திரும்பி வந்துட்டேன். சிலர்லாம் பிக்கப் பண்ண போவாங்க, பார்த்திருக்கீங்களா? சொன்ன இடத்துல கரெக்டா அங்கதான் பார்ப்பாங்க. அந்த சர்க்கிளுக்குள்ள அங்க நிக்கணும் அப்படின்னா தூக்கிட்டு வருவாங்க. கொஞ்சம் மாறி நின்னா கூட சி முழு இருதயத்தோடு தேடுகிறவனுக்கு பார்க்காம திரும்ப முடியாது, பார்க்காம திரும்ப முடியாது. சவுல் கழுதையை தேடி வரான். சவுலோடு கூட ஒரு ஊழியக்காரனும் வருகிறான். சவுல் சொல்றாரு, நம்ம திரும்பி போயிடலாம். ஆனா கூட வந்தவனுக்கு போக மனசு இல்ல. இங்க ஒரு ஞான திருஷ்டிக்காரர் இருக்கிறார், பார்த்து கேட்கலாமே. அந்த முழு இருதயத்தோடு தேடுகிறவனுக்கு அதை பார்க்கலன்னா அவனுக்கு ஏதோ மாதிரி இருக்கும். ஆண்டவர் சத்தத்தை கேட்கணும்னு உட்கார்ந்து இருந்து அவர் சத்தத்தை கேட்கலன்னா அவனுக்கு வேற ஒண்ணுமே ஓடாது. இந்த தேடல் வேணும். சிறுமையும் எளிமை மாணவர்கள் தண்ணீர் தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது நான் பார்ப்பேன், உண்மையா தேடுறா, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன், நான் அவர்களுக்கு உண்டு பண்ண வேண்டியவைகளை உண்டு பண்ணுவேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். இந்த தேடல் இருக்கணும். எருசலேம் தேவாலயத்துக்கு இயேசு கிறிஸ்து பனிரெண்டாவது வயதில் இருக்கும்போது யோசேப்பு மரியாளும் அவரை அழைத்து கொண்டு போகிறார்கள். பண்டிகை முடிந்து திரும்பி வரும்போது அவர்கள் நினைத்தார்கள் கூட்டத்தில் இருப்பார் என்று. ஆனா வந்து பார்த்தாதான் இயேசு இல்ல. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? லூக்கா இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, அவரை காணாததினாலே அவரை தேடிக்கொண்டே எருசலேமுக்கு வந்து தேடல, சொல்லுங்க, தேடிக்கொண்டு.
அவரை தேடிக்கொண்டு திரும்பி போனார்கள்.
அப்ப வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சர்ச்சுக்கு போறோம்னாலே, ஆண்டவரே ஆண்டவரே இன்னைக்கு இன்னைக்கு உங்களை நான் பார்க்கணும், உங்களை நான் கேட்கணும், உங்களை நான் அனுபவிக்கணும், நீங்க என்ன தொடுறதை நான் உணரணும், நீங்க என் பக்கத்துல நிக்கிறத நான் ஃபீல் பண்ணணும், என்னுடைய ஆமை மனக்கண்களை கர்த்தர் திறந்து காட்டணும். கர்த்தர் இன்னைக்கு என்னோடு தான். தேடிக்கொண்டே தேடிக்கொண்டே மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்திலே இருக்கிறதை கண்டார்கள். அப்ப அந்த யோசேப்பு மரியாளும் இயேசு கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே. ஆமே, அப்படி கவலையோடு தேடணும். ஐயோ எங்க எங்க ஆண்டவர் சமூகத்துல சர்ச்சுக்கு வரும்போது மட்டும் இல்லைங்க, ஜெபிக்க உட்காரும் போது ஆண்டவரே இன்னைக்கு பேசாம போயிடாதீங்க ஆண்டவரே, ஆண்டவரே இன்னைக்கு நான் சொல்றத நீங்க கேட்கணும்ப்பா. அதாவது நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டுச்சுன்னா உடனே தெரியும். ஜெபத்துக்கு பதில் வருதோ இல்லையோ அது ரெண்டாவது. என் ஜெபம் கரெக்டா அவர் காதுல விழுந்துட்டுன்னா எனக்குள்ள நல்ல ஒரு சமாதானம் இருக்கும். ஆமே. அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் நீங்க அவருடைய பிரசனத்தை தேடணும். எப்படிங்க இருக்கும்? வீட்டுக்குள்ள ஆள் இருக்காரா இல்லையானே தெரியாது. வெளியே இருந்து நாளைக்கு எங்க வீட்டுல ஃபங்க்ஷன் வந்துருங்க, எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம உட்கார்ந்ததும் தொடங்குவோம்ல, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு என்று தார் எடுத்ததும். ஆண்டவர் எப்படி ஜெபிக்க சொல்லி கொடுத்தார்? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவது, அவருடைய பிரசனத்தை நாடு. அடுத்து சித்தத்துக்கு ஒண்ணு ஒப்பு கொடு, அதுக்கப்புறம் உனக்கு தேவை என்ன உண்டு அதெல்லாம் வை. ஃபர்ஸ்ட் அவரை பிரைஸ் பண்ணு, அடுத்து அவருடைய பிரசனத்தை இறக்கு. ஹல்லேலூயா. அடுத்து சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒவ்வொன்று ஆகாரத்திலிருந்து எல்லாத்தையுமே சித்தத்தை ஒப்பு கொடுத்துட்டு கேளு. ஆமென். அதனாலதான் எந்த ஆகாரம் கேட்க சொன்னார்? காடையா பாடையா? எங்களுக்கு வேண்டிய, உனக்கு வேண்டிய ஆகாரம் என்ன? நான் லிஸ்ட் இருக்கு, டிக் பண்ணித்தாங்க. ஸ்டார்டர் என்ன வேணும் கேட்டார். இல்ல, அவருக்கு தெரியும். எங்களுக்கு வேண்டிய, நாம கேட்கறதெல்லாம் வேண்டாதது. ஹல்லேலூயா. சில ஹாஸ்பிட்டலும் ஹோட்டலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அதாவது இங்க சாப்பிட்டுட்டு அங்க போய் அட்மிட் ஆயிடணும்.
நம்ம கேட்கறது உண்மையிலே நமக்கு ஆண்டவர் எந்த ஜெப ஒரு ஒரு ஃபுட் விஷயத்துல கூட எப்படி அழகா ப்ரேயர் பண்ண வைக்கிறார் பாத்தீங்களா? எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தர. அதுக்கு முன்னாடி நிறைய இருக்கு. அப்படியே துதியை உயர்த்தி பிரசன்னத்தை இறக்கி சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தேடுகிறவன் கண்டடைவான். அப்ப நான் உட்காந்துட்டேன்ப்பா, எனக்கு ப்ரேயர் ரூம்லாம் கிடையாதுப்பா, ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருந்து நான் ஜெபம் பண்றேன்ப்பா, வாங்கப்பான்னு வருவார். ஹல்லேலூயா. கண்டடையும் வரை. சில ஸ்திரீகள் உயிர்த்தெழுதலின் நாள் அதிகாலை வேளையிலே கல்லறைக்கு போகிறார்கள். அந்த கூட்டத்தில் மகதலேனா மரியாளும் உண்டு, இயேசுவின் தாயாகிய மரியாளும் உண்டு, சில ஸ்திரீகளும் உண்டு, கிளையோப்பாவின் மனைவியும் உண்டு. இப்படி சில ஸ்திரீகள் புறப்பட்டு போகிறார்கள். போகும்போதே இந்த கல்லை யார் நமக்காக புரட்டி போடுவான் அப்படி சொல்லிட்டே பேசிட்டு போறாங்க. அந்த கல்லு புரட்டப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு தூதன் இருந்து சொல்லுகிறான், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுகிறான். இந்த செய்தியை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஓடி போய் சீஷர்கள்ட்ட சொல்றாங்க. சீஷர்களில் யோவானும் பேதுருவும் வந்து பார்த்துட்டு இல்லைன்னு தெரிஞ்சதும் திரும்பி போயிட்டாங்க. ஆனா மகதலேனா மரியாள் மட்டும் நின்று அழுதுட்டே இருக்கிறா. ஏன்னா அவ எதுக்கு வந்திருக்கிறா தெரியுமா? பார்க்கிறதுக்கு வந்திருக்கிறா. அதனால அவள் பார்க்காம போறேனே, நான் அதிகாலையிலே எழும்பி ஆயத்தமானதெல்லாம் அவரை பார்க்கணும்னு தானே, அவருக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்னு தானே, அவரை சுற்றி வைத்திருந்த துணி மட்டும்தானே இருக்கு, அவரை வைத்திருந்த கல்லறை மட்டும்தானே இருக்கு. ஆமே. இன்னைக்கு அநேகர் இப்ப யுத்தம் நடக்கு, பார்க்க போக முடியாது. அநேகர் இயேசு வைத்த கல்லறையை பார்க்க போறாங்க, இயேசுவை பார்க்க வரல. டிசம்பர் ஆனா கருங்கல் பக்கத்துல கியூல நின்னு பாக்குறாங்க. நின்னீங்களோ? தப்பு கிடையாது, பாருங்க. ஆனா சி அந்த அழகா செஞ்சு வச்சிருக்கிறாங்க, பாக்குறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. இதே போல கியூல நின்னு ஜீசஸ பாக்குறதுக்கு கியூவே இல்லையே. பன்னிரண்டு பேர்ல மார்பில் சாய்ந்திருக்க எத்தனை பேர் சண்டை போட்டாங்க? பந்தியில முந்த சண்டை போட்டாங்க. யார் பெரியவனுங்கிறதுல சண்டை போட்டாங்க. கிங்டம் வரும்போது ரைட்ல லெப்ட்ல சண்டை போட்டாங்க. ஆனா மார்பில் சாய்ந்திருக்க ஒருவனும் சண்டை போடலையே. ஆமென். தேவனை தேடுகிற இவ நின்னு அழுறா பாருங்க.